படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சொல்லிட்டு போயிட்டானா?
நமக்கு ரூட்டெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டு சைடு ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க. ரூட் நல்லா இருக்குது. வானம் கிளியராக தாங்க இருக்குது. மழை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வச்சா குடுமி, அடித்தா மொட்டை, அந்த மாதிரி கேட்டகிரிங்க நான். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னா, வீடியோலாம் பெருசாகலாம் ஒன்றும் இல்லைங்க. முடி வெட்டலான்னு வந்தேன். ஆக்சுவலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு 2 வாரம் கழித்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குதுங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஒன்று போகணும். சரி, அதுக்கு முடி வேறு ஜாஸ்தியாக இருக்குதுங்களா, சரி முடி வெட்டலான்னு வந்தேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா முடி வெட்டுறக்கே தோணலைங்க. அந்த மைண்ட் செட்டே போயிடுச்சு. ஆக்சுவலாக கல்யாணத்துக்கு போகிறதே டவுட்டு தான். சரி அது எதுக்கு போய் வெட்டிட்டு அப்படின்னு ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. நான் மொட்டை அடிக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ சரி கல்யாணத்துக்கு போகிறதே டவுட்டுங்களா, சரி எதுக்கு வெட்டிட்டு ஒரே அடியாக மொட்டை அடிச்சுக்கலாம். நண்பர்களே, ஒரு பழமொழி ஒன்று இருக்குல்லங்க. என்னது அந்த வச்சா குடுமி அடித்தா மொட்டை, அந்த மாதிரி கேட்டகிரிங்க நான். வச்சா ஃபுல்லாக வச்சுக்கிறதுங்க, முடி நிறையா வளர்ந்துடும். அதுக்கப்புறம் தான் வீட்டில் திட்டுவாங்க, அதுக்கப்புறம் தான் போய் வெட்டுறது. அந்த மாதிரி ஆள் நான். சரி பரவாயில்லைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதான் முடி வெட்டுறதுலேயே நாய் போச்சு. ஒரு மாதம் கழிச்சு மொட்டையை அடிச்சுக்கலாங்க. நண்பர்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து பொள்ளாச்சி டு திருப்பூர் ரோடுங்க. இந்த ரோடு வந்து பொள்ளாச்சி ஓடுற ரோடு. இந்த ரோடு வந்து திருப்பூர் ஓடுற ரோடுங்க. பல்லடம் திருப்பூர் ஓடுற ரோடு. சரி, இடம் நல்லா இருந்துச்சுங்களா, சரி அப்படியே இங்கே வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டேன். இந்த சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. அதே மாதிரி இந்த சைடும் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். ரூட்டு சூப்பராக இருக்குதுங்க. ஸோ அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழை மரங்கள் நட்டு வச்சுருக்கிறாங்க. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதுங்களா? கிளாரிட்டி அவ்வளோதான் இருக்கும். வாழை மரம் யாரோட காடுன்னு தெரில, நம்ம வாட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். சரி ரூட் நல்லா இருந்ததுங்களா, சரி அப்படியே நின்றுட்டேன் பார்த்துட்டு. ஓகே நண்பர்களே, எப்படியும் முடி வெட்டுறதுலேன்னு முடிவாகி போச்சு. சரி இங்கே முடி வெட்டுறது நம்ம ஃப்ரெண்டு தாங்க, தெரிஞ்ச பையன்தான். சரி வந்தாச்சு, சரி ஒரு ரேட்டை அவனை பார்த்துட்டு போயிடலாங்க. சரிங்களா? இது வேறு நம்ம ஃப்ரெண்டோட கடை தாங்க, முடி வெட்டுற கடை. சரிங்களா? போய் அவனை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாங்க. ஓகேங்களா? போகலாங்க. ரூட்டெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டு சைடும் தென்னை மரம் தான். இந்த சைடும் தென்னை மரம் தான். நமக்கு ரைட் சைடும் தென்னை மரம் தாங்க. நடுவில் ரோடு சூப்பராக இருக்குங்க. ரூட்டு சூப்பராக இருக்குது.
ஓகே நண்பர்களே, மழைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. வானம் கிளியராக இருக்குது, மழைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஓகே நண்பர்களே, பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முடிவெட்டுற நண்பர் கடைக்கு வந்தாச்சு. இதுதாங்க நியூ லேட்டஸ்ட் சலூன். நம்ம நண்பர் உள்ளே உட்காந்துருக்காரு, படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சொல்லிட்டு போயிட்டானா?
சரி ஓகே, இந்த கடை. சரி ஓகேங்க, நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் முடிஞ்சால் பார்ப்போம், இல்லைன்னா இதோட முடிச்சுக்கலாங்க. நியூ லேட்டஸ்ட் சலூன் நம்ம நண்பரோட கடை. வருங்க, அப்படியே உங்களுக்கு லைட்டாக சுற்றி காட்டுறேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ரெண்டு சேர் ஓட்டிருக்கான். பார்த்தீங்கன்னா இது பவுடர் டப்பா, கத்திரிக்கோல், டிராவு, கண்ணாடி, பின்னாடி ஒரு கண்ணாடி, அவ்வளோதாங்க. ஓகே, சுற்றி காட்டுறதுக்கு அவ்வளோதான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க. அங்கே விலைப்பட்டியல். சாப்பிடவே இல்லை ஏப்பமா வருது.
டைம் தான் முடியும்.
என்ன சாப்பாடு?
குடல் வறுவல்.
ஆ,
குடல் வறுவல்.
இங்கே வர சொல்லு.
அப்புறம் வேறு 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 இல்லை.
ஓகே நண்பர்களே, ஏன் நம்ம நண்பருக்கு லஞ்ச் டைம் ஆயிடுச்சு.
கோழி மொட்டை. அவ்வளோதான். டேஸ்ட்டு.
எம்மியா அது என்ன ஊத்துறா காமிடா, அது என்னன்னு?
கோழி குழம்பு.
இங்க
கோழி குழம்பு, கோழி ரத்தம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நான் ஜோம் பண்ணு.
ஏ டேஸ்ட் பண்ணு.
இந்தா உனக்கு ஒரு வாய் ஆக்காமீங்க.
நீ சாப்பிட்ற ஃபஸ்ட்டு. எம்மியா பையனுக்கு லஞ்ச் டைம் ஆகி போச்சுங்க.
சோறெல்லாம் சாப்பிடுங்க. இந்தாங்க.
ஏ நீ வச்சு அது என்ன குழம்பு? அது என்ன
வறண்ட போச்சு. நான் குழம்பு, கோழி குழம்பு,
ஊத்துற?
ஆட்டுக்கால் பாயா,
ஏ ஊத
சிக்கன் கால் பாயா.
என்ன சாப்பிடுங்க.
வாங்கண்ணா, நீ சாப்பிடலண்ணா
சாப்பாடு போட்டா சாப்பிட்டு போட்டாக்கு வயசாக சாப்பிட்டு
வீடியோ எடுத்துக்கிறேன்.
நீ எதுவும் சாப்பிட்டு
கோழி ரத்தம், கோழி குழம்பு. நீ பேப்பர் இல்லைண்ணா.
சாதம் சாப்பிடுவாங்க இது பண்ணுவேன். அது தனியாக சாப்பிடுவியா?
ஆ.
நான் சாதம் கோழி சாப்பிடுவாங்க. நீ ரசம் கல் சாப்பிட போது நீ மோதே அந்த வேஷம் போது கோழி ஆக்குவியா?
கோழி.
கோழி சிக்கங்களா?
ஆ.
எனக்கு.
நான்
இங்கோ நண்பர்களே, உண்மையிலேயே இது என்னது நான்வெஜ் தான்.
பாருங்க, ஆட்டுக்கால் என்ன ஆட்டுக்காரி.
உண்மையிலேயே நான்வெஜ் தாங்க சாப்பிட்டுருக்கிறான் பையன். சிக்கனா மட்டனா?
சிக்கன்.
காமி.
ஆட்டுக்கால் பாயா, சிக்கன் பாயா. இந்தாங்க.
எனக்கு இல்லையாடா?
ஏன் வேணான்ட்டியே? சளி பழுத்தே போச்சு.
ம். ஓகே நண்பர்களே, பார்த்துருப்பீங்க நம்ம நண்பர் சரியான வேட்டை, நான்வெஜ்ஜு சிக்கன் குழம்பு நம்மளையும் சாப்பிட சொன்னால், பட் நான் இப்போ தாங்க வரும்போது சாப்பிட்டு வந்த வயிறு ஃபுல்லுங்க. சரி ஓகே, அவ்வளோதாங்க வீடியோ, வேறு எதுவும் இல்லை. வீடியோ எதுவும் முடிச்சுக்கலாங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.